Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பால் கொழுக்கட்டை சுவையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பால் கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் பால் கொழுக்கட்டை செஞ்சிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஈஸியாக கற்றுக்கிட்டு செய்யலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த பால் கொழுக்கட்டை ரெசிப்பியை இதே முறையில் இதே அளவுகளோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு கனமான கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வறுக்காத பச்சரிசி மாவுன்றதுனால வறுத்துட்டு செய்யலாங்க. ஒருவேளை நீங்கள் வறுத்த பச்சரிசி மாவு யூஸ் பண்ணுற மாதிரியாக இருந்தால் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எல்லா ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மாவை சூடு ஏறுற வரைக்கும் ஒரு 3 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாது, கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணுங்க. இப்போ தொட்டு பார்க்கும்போது நர நரன்னு இருக்கும். இப்போ மாவு வறுபட்டுருச்சுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு 2 கப் தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மெஷரிங் கப்பாலே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் நெய் சேர்த்து செய்யும்போது. இப்போ இதில் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி தண்ணியை நல்லா கொதிக்க வரட்டுங்க. கொச்சதுக்கப்புறம் அரிசி மாவை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்ச பச்சரிசி மாவை சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணும்போதே ஒரு 30 செகண்ட்லேயே நல்லா கெட்டிப்பட்டு நல்லா திரண்டு வந்துடுங்க மாவு. நல்லா ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம 2 கப் தண்ணி சேர்த்த தண்ணியினுடைய அளவுகள் கரெக்டாக இருக்குங்க ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த மாவை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அந்த கடாயிலே அப்படியே விட்டிங்கன்னா ரொம்ப ஹீட்டாகி மாவு வந்து வறண்ட மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் இப்போ பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸ்லாம் உருட்டாதீங்க, ஒரு கோலி குண்டை சைஸ் அளவுக்கு உருட்டிக்கலாம். இது உருண்டை ஷேப்லேயும் உருட்டலாம், சிலிண்டர் ஷேப்லேயும் உருட்டலாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நான் உருட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ இது வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன்.
இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது மிதமான தீயிலே கொதிச்சு வரட்டுங்க. தண்ணி சூடானதுக்கப்புறம் உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் உருண்டைகளை சேர்த்துக்கலாம். உருண்டைகளை சேர்த்ததுக்கப்புறம் உடனே மிக்ஸ் பண்ண வேண்டாங்க. நல்லா ஒரு நிமிஷம் போல் வேக விடுங்க. வெந்ததும் அதே மேலே எழும்பி வருங்க. ஒரு வேளை ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் மேலே எழும்பலாம் இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வேகட்டுங்க ஒரு 2 நிமிஷம் போல். இது நல்லா உருண்டைகள் வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம பால் சேர்த்துக்கலாங்க. இதில் 200 ml பால் வந்து நல்லா திக்காக தண்ணி விடாமல் காய்ச்சி ஆற வச்ச பாலை இப்போ சேர்க்குறேங்க. பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மறுபடியும் இந்த பாலை கொழுக்கட்டை வெந்து வரட்டுங்க. இப்போ 3 நிமிஷம் போல் வெந்து வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு வறுத்தம் பார்த்தீங்களா, அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை 1/4 டம்ளர் தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்க்குறேன். இப்போ பச்சரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொழுக்கட்டை வெந்துடுச்சுங்க. கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெள்ளை சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம், இது மூணுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. நான் நாட்டு சர்க்கரை அரை கப் அளவுக்கு சேர்க்குறேங்க. இது மிதமான இனிப்பில் இருக்கும். இனிப்பு சுவை அதிகம் நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை நல்லா திக்காயிடுச்சுங்க. இந்த டைமில் 2 ஏலக்காய் தட்டிட்டு வாசனைக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ஏலக்காவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. இது செய்யறது ரொம்ப சுலபந்தாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா உருட்டுறதுக்கு மட்டும்தாங்க லேட் ஆகும். மற்றபடி ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டக்குன்னு செஞ்சு முடித்த உடனே இது சுட சுட காலியாகிடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையான பால் கொழுக்கட்டை ரெசிபிங்க. நான் செய்கிற முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதே முறையில் இதே அளவோட பார்த்துட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா புதுசாக சமைக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு செய்யலாங்க. பால் கொழுக்கட்டை ரெசிபியை நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.